ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு புடவை மேலே பார்த்துக்கலாம். இதில் நம்ம ஒரு அனார்கலி கவுன் தைக்கலாம் பெரியவங்களுக்கு. இப்போ வந்து நம்மளோட கவுனோட உயரத்தை நம்ம அளந்துக்கலாம். எவ்வளோ இருக்குன்னு அளந்துக்கிட்டு இப்போ வந்து நம்ம ஒரு 8ஆக மடித்து அதுக்கப்புறம் இன்னும் 2ஆக மடித்தா 16 பீஸ் வரும். அந்த 16 பீஸை வந்துட்டு நம்ம வந்து இப்போ 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சுக்கு ரெண்டு பக்கம் மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதை வெட்டி எடுத்துக்கலாம். வெட்டி எடுத்துக்கிட்டால் இந்த மாதிரி பொசிஷனில் தான் வரும். நம்ம கிராஸாக அந்த ஸ்கேல் வச்சு கோடு போட்டு நம்ம வெட்டிக்கிட்டோம். இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் வந்து முன்னாடி பக்கத்தில் நம்ம ஹாம்கோல், முன்கழுத்து பின் கழுத்து எல்லாம் வரைஞ்சி வச்சாச்சு. இப்போ அடுத்து கை வரைஞ்சிக்கிறோம். கை எவ்வளோ உயரமோ அது வரைஞ்சிட்டு முண்டாவோட சுற்று கை சுற்று வச்சு மார்க் பண்ணி நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம பேக் பார்ட் வெட்டுற மாதிரியே வெட்டிக்கலாம். இதை கை நார்மலாக நம்ம ப்ளவுஸுக்கு வெட்டுற மாதிரியே வெட்டிக்கலாம். ரொம்ப ஈஸி, ரொம்ப கட்டிங் வேலையும் கிடையாது, ரொம்ப ஸ்டிச்சிங் வேலையும் கிடையாது, ரொம்ப ஈஸியாக தைக்கலாம். இப்போ வந்து லைனிங்லேருந்து நம்ம அதை வெட்டிட்டதுக்கப்புறம் இப்போ மெயின் ஃபேப்ரிக்கில் போட்டுக்கலாம். மெயின் துணியில் போட்டு நம்ம அதையும் வெட்டிக்கலாம். கொஞ்சம் கேப் விட்டே வெட்டிக்கிங்க. மிச்சத்தை வந்து நம்ம வந்து தச்சு முடித்தோன்னே வெட்டிக்கலாம். கையும் வெட்டியாச்சு. பார்டர் வந்தது கைக்கு, அந்த பார்டர் வச்சாச்சு. இதெல்லாம் வந்து மெயினாக அந்த பார்டர் இல்லாத பக்கமாக வச்சுக்கிட்டோம். ரொம்ப கொச்ச கொச்சன்னு பார்டர் இருந்தாலும் நல்லா இருக்காதுல்ல, அதனால் இப்போ எல்லாருமே இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணி போடுறாங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து மெயினாக நம்ம துணி எடுத்து வெட்டுறதோட நம்மள்ட்ட வீட்டில் ஏதாவது ஒரு புடவை இருக்கும்ல, நம்மளால் அதை கட்ட முடியாது, குத்தும் அந்த மாதிரி இருக்கிற புடவை நம்ம பிகினராக இருந்தால் முதல்ல நீங்கள் அதுலேருந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம ரெண்டு பீஸையும் ஒன்றா ஒன்றா ஜாயின் பண்ணி இந்த 16 பீஸ் இருக்கிற இந்த பக்கம் 8 அந்த பக்கம் 8 இருக்குது, அந்த எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அட்டாச் பண்ணிக்கிட்டே வரலாம். அப்படி சேர்த்து தைச்சிக்கிட்டே ஒரு 1/4 இன்ச்சு எவ்வளோ நம்ம அரை இன்ச்சு விட்ருக்கோம் தையலுக்கு, அந்த அரை இன்ச்சை நம்ம தைச்சிக்கிட்டே வந்துக்கலாம். அப்படி இழுக்காமல் தைக்கணும். ஏன்னா இப்போ நம்ம அடியில் பார்டர்கிட்ட வரும்போது ஒரு 2 இன்ச்சு கேப் விட்டு தான் நம்ம வந்து பார்டர்கிட்ட வச்சுருப்போம். அந்த பார்டர்கிட்ட வரும்போது ஒரு பிசுறு தட்டு அப்படியே ஒரு பீஸ் சின்னதாக ஒரு பீஸ் பெருசாக வரும்போது நமக்கு கஷ்டமாக இருக்கும், மாதிரி பிரிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப பிரிக்காமல் நம்ம வேலையை முடிக்கணும். இப்போ வந்து நம்ம தச்சு முடிச்சாச்சு. தச்சு முடிச்சுட்டு எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு தையல் போட்டு வச்சுக்கிட்டேன். அந்த 8 பீஸு இந்த பக்கம் 8 அந்த பக்கம் 8 16 பீஸையும் ஜாயின் பண்ணியாச்சு. இப்படி ஜாயின் பண்ணால் இந்த மாதிரி தான் வரும். இப்போ வந்து நான் நார்மலாக ப்ளவுஸுக்கெலாம் கையை லைனிங் ப்ளவுஸுக்கு கையை அடித்து திருப்போம்ல, அந்த மாதிரி நம்ம அடித்து திருப்பிக்கலாம். தையல் பழக்கம் மட்டும் இருந்தால் போதும், பெருசாக எதுவும் இதில் கற்றுக்கணும்லாம் தேவையில்லை. தையல் மட்டும் கொஞ்சம் நான் கொஞ்சம் கற்றுக்கிட்டா போதும், நம்ம ஈஸியாக அந்த கவுனை தைக்கலாம். இப்போ நீங்கள் பிகினராக இருக்கீங்கன்னா ஈஸியாக தைச்சி பழகலாம். சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு இவங்களுக்கெலாம் தைச்சி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பெரியவங்களுக்கு தைச்சிக்கலாம். இந்த மாதிரி தைச்சிக்கிட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம கையில் ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில் தையல் போட்டாச்சு. இப்போ ஓர தையல் போட்டுக்கலாம். அப்படியே ஒரு அமுக்கி ஒரு தையலை போட்டுக்கலாம். அப்போ தான் லைனிங் வந்து அந்த பக்கம் போகும். இல்லைன்னா வந்து நம்ம அப்படி போடாமல் விட்டோம்னா லைனிங் வந்து நமக்கு நல்ல பக்கம் வெளில வர தெரிகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தெரியக்கூடாதுல்ல. இப்போ வந்து நம்ம சுற்றி அவுட்டரில் தையல் போட்டுக்கலாம்.
ரொம்ப ஈஸி தான் கவுன். ஒன்று இந்த ஃப்ரில் வச்சு தைக்க, ஃபஸ்ட்டில் ஃப்ரில் வச்சு தைச்சி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஈஸி தான், பெரிய இது கஷ்டம்லாம் இல்லை. இப்போ வந்து அவுட்டர்லையும் தையல் போட்டு முடிச்சாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு இப்போ வந்து நமக்கு ஆம்கோல் வளைவு எடுத்துக்கலாம். நம்ம எப்படி ப்ளவுஸுக்கு இல்லை ஆம்கோல் வளைவு எடுப்போம், அந்த மாதிரி ஆம்கோல் வளைவு எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இதை தைச்சிக்கலாம். இப்போ வந்து இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்மளோட முன் கட்டிங்கோட பீஸை பேக் பார்ட்டு அடித்து திருப்பிக்கலாம். முதல்ல கழுத்தில் ஒரு 1/4 இன்ச்சுக்கு பா கட்டிங் தான் வைக்க சொன்னாங்க, பா கட்டிங் வச்சுருக்கேன். இப்போ வந்து அதை ஒரு 1/4 இன்ச்சு கேப்லேயே நம்ம தைச்சி முடிச்சாச்சு. இப்போ வந்து அந்த பின்னை எடுத்துகிட்டு நம்ம அந்த எக்ஸ்ட்ரா அந்த கழுத்துக்கிட்ட இருக்குல்ல அந்த பீஸை வெட்டி எடுத்துடலாம். வெட்டி எடுத்துகிட்டு இப்போ வந்து அப்படியே நம்ம இந்த கார்னர்லேயும் அந்த கார்னர்லேயும் ஒரு கட்டு கொடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா திரும்பி உட்காரும். அந்த பக்கம் திருப்பும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அந்த ஓரத்துலேயே தையல் போட்டுக்கலாம். கழுத்தோட ஓரத்துலேயே தையல் போட்டுக்கிட்டே வரலாம். அழகாக அந்த கார்னர் வரும்போது ஊசியை கீழே இறக்கி அதுக்கப்புறம் திருப்புங்க. அப்போ தான் ஃபினிஷிங் கிடைக்கும், ஒரு நல்ல ஃபினிஷிங் கிடைக்கும். நம்ம தைக்கிறதுல ஃபினிஷிங் ரொம்ப முக்கியம், அதை மட்டும் கவனமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம அடித்தாச்சு, சுற்றி அடித்து பின்னாடி டாட்டெல்லாம் பிடிச்சி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. நம்ம பேக் பார்ட் எப்படி ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி தான். இப்போ முன் பக்கத்தையும் நம்ம வந்து பார்ட்ரு இருக்குல்ல, அந்த பார்டரை வந்து அந்த இடுப்பு பகுதியில் கொஞ்சம் போல் இருக்குது, அதை வெட்டி எடுத்துட்டேன். நம்ம கீழே லெகங்கா அந்த இதுக்கு எடுத்தோம்ல, அந்த துணியிலே மிச்சம் இருந்ததில் நம்ம வந்து அந்த பார்டரை ஒன்றோட ஒன்று ஒன்று சேர்த்து தச்சுக்கிட்டே வரலாம். அந்த கரை பகுதி மறைஞ்சிடுற மாதிரி ஃபுல்லாக கோல்டு தெரிகிற மாதிரியே நம்ம தைச்சிக்கலாம். உங்கள்கிட்ட என்ன மாதிரி ஷேப்பில் இருக்கோ அந்த மாதிரி தைங்க. இப்போ நீங்கள் எடுக்கிற புடவையில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்கணும், அந்த மாதிரி தைச்சிக்கலாம். நம்மளோட கற்பனை இது தான் இதெல்லாம். இப்போ வந்து நம்ம அதை ஃபுல்லாக அட்டாச் பண்ணி எடுத்துட்டோம். இந்த மாதிரி நம்ம கொடுத்தாச்சு. அந்த கரையை பார்டரை வேஸ்ட்டு பண்ணாமல் அந்த பார்டரை வச்சு ஒரு டிசைன் கொடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம எப்பொழுதும் போடுற மாதிரி போட்டுட்டு அதுக்கு நடுவில் வந்து நம்ம வந்து இந்த டிசைன் கொடுக்குற பார்டரை வந்து நடுவில் வச்சுட்டு அதுக்கு மேலே லைனிங் வச்சுட்டு இப்படி வச்சு தைச்சிட்டாக்கா நம்ம திருப்புறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ வந்து அப்படியே நம்ம இந்த சுற்றி அவங்க பாக்கட்டிங்கே கேட்டாங்க, பாக்கட்டிங் மேலே கொஞ்சம் வளைவு வர மாதிரி கேட்டாங்க. அந்த மாதிரி நாமளும் வளைவு எடுத்தாச்சு. இப்போ அந்த வளைவு பூரா நம்ம தைச்சிக்கிட்டு வரலாம். கொஞ்சம் இந்த டிசைன்லாம் தைக்கும் போது பொறுமையாக நுணுக்கமாக தைச்சாக்கா நல்லா ஃபினிஷிங் கிடைக்கும், நல்ல லுக்கு கிடைக்கும். நம்மள்ட்ட தையலில் மெயினாகவே நமக்கு அந்த ஃபினிஷிங் ரொம்ப நல்லா இருந்தால் நம்மள்கிட்டே தேடி தேடி வந்து எங்கே இருந்தாலும் தேடி தேடி வந்து கொடுப்பாங்க கஸ்டமர் துணியை. ஃபினிஷிங் நல்லா இல்லைனாலும் நமக்கு ஆர்டர் நிறைய கிடைக்காது. இப்போ வந்து அதை தைச்சிக்கிட்டே வந்துட்டோம். கரெக்டாக அந்த வளைவுக்கு ஏற்ற மணிக்கு நம்ம வந்து தைச்சிக்கிட்டே வரணும். இப்போ இந்த கார்னரில் வந்தோடனே ஊசியை கீழே இறக்கிட்டு அப்படியே நம்ம அதை ஸ்ட்ரைட்டாக வந்து முடிச்சுக்கலாம்.
நம்ம அங்கே சுற்றி சுற்றி பின்னு இருக்கிறதுனால நமக்கு துணி நகரவே நகராது. இப்போ தைச்சி முடிச்சாச்சு. இப்போ இதை வெட்டி எடுத்துக்கலாம். பின்னு எடுத்துகிட்டு வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அந்த வெட்டி எடுத்துகிட்டு அதுங்கங்கே ஒரு நம்ம ஒரு கட் போட்டுக்கலாம். கட் போட்டுக்கிட்டாக்கா நமக்கு வந்து நல்லா வளைஞ்சி கொடுக்கும். ஏன்னா நம்ம ஏற்கனவே அது வளைவு மாதிரி கொடுத்துருக்கோமா, அது வளையாது, ரொம்ப ஸ்டிப்பாக இருக்கும். அதனால் பார்ட்ரு வேறு இருக்கிறனால ஸ்டிப்பாக இருக்கும். இப்போ நம்ம அந்த தையலுக்கு முன்னாடியே கொடுத்துக்கணும். கட்டை தையல் மேலே படாமல் கொடுத்தாச்சு. இப்போ இந்த திருப்பும் போது நல்லா ஈஸியாக இருக்கும் திரும்புறதுக்கு. இப்போ வந்து அந்த ஓரத்தில் தையல் போட்டுக்கலாம் திருப்பிட்டு. இப்போ பிசுறு உள்ளே போயிடுச்சுங்களா, பிசுறு வந்து நல்லா உள்ளே போயிடும், நல்ல ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். ஓரத்தில் தையல் போட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன மாடல் வேணுமோ இதில் நம்ம வரைஞ்சி வெட்டி எடுத்துக்கலாம். முதல்ல வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தச்சுக்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து நம்ம அந்த சுற்றி ஸ்டோன் வச்சுக்கிட்டே வரலாம். அந்த பிசுரை மூடுற மாதிரி ஸ்டோனு இல்லைன்னா லேஸு. அவங்க ஸ்டோன் கேட்டதுனால ஸ்டோன் வச்சுருக்கேன் கஸ்டமர். இப்போ வந்து நம்ம வந்து இன்னொரு லேஸ் வச்சு அந்த கார்னரில் மொட்டையாக இருக்குல்ல அதையும் கவர் பண்ணிக்கலாம். இப்போ அதில் 2 தையல் போட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்து பின்னாடி டாட் அடிச்சாச்சு. இப்போ வந்து கையை வந்து முன்வளைவு எடுத்து நம்ம கையையும் சேர்த்துக்கலாம். கையை வந்து சென்டர் மார்க் வச்சு நம்ம வந்து கையும் தைச்சி முடிச்சுக்கலாம். இப்போ வந்து நம்மளோட மெயின் இதையும் இந்த மேலே இருக்கிற டாப்பையும் நம்ம ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். அந்த இடையில கொஞ்சோண்டு துணி விட்ருக்கேன். இந்த பிசுரை நூலு நூலாக வெளியில் வராமல் இருக்கிறதுக்காண்டி அந்த இடையில கொஞ்சம் துணியை விட்டு நம்ம தைக்கணும். அந்த லாஸ்ட் கார்னர்லேயும் இந்த லாஸ்ட் கார்னர். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ அந்த பக்கமும் சேர்த்துக்கலாம். அடியில் வந்து நம்ம மேல் கட்டிங் இந்த கடை முன்கழுத்து எல்லாம் வெட்டினது இருக்குது. மேலே வந்து நம்ம கீழே பாட்டத்தில் உள்ளது இருக்குது, நம்ம தைச்சோம்ல அது இருக்குது. இப்போ வந்து இதான் நமக்கு இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம லைனிங் அட்டாச் பண்ணிக்கலாம். லைனிங்க்கு வந்து சுருக்கம் வச்சுக்கலாம் உள்ளர ஃப்ரீயாக இருக்கணுன்றனால. இப்போ இந்த லைனிங்கை வந்து சுருக்கம் வச்சு சுருக்கம் வச்சு நம்ம தைச்சிக்கிட்டே வரலாம். சின்ன சின்னதாக வைங்க சுருக்கம் லைனிங் வைக்கும் போது, அப்போ கொஞ்சம் அழகாக இருக்கும். ரொம்ப தடியாகவும் மொத்தமாகவும் இல்லாமல் இருக்கும் அந்த இடத்துல நமக்கு சின்ன சின்னதாக வைக்கும் போது. இப்போ வந்து தைச்சி முடிச்சாச்சு. இப்போ வந்து சைடு ஜாயின் பண்ணிக்கலாம். இதுதான் நம்மளோட லாஸ்ட்டு இது. இப்போ வந்து நம்ம சைடு ஜாயின் கையோட சுற்றளவு வச்சுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இடுப்பு சுற்றோட அளவையும் வச்சு நம்ம மார்க் பண்ணி நம்ம இப்போ தைச்சிக்கலாம். தைக்கும் போதே நம்ம வந்து லைனிங்கை வெளில தள்ளிட்டு நம்ம வந்து மெயின் துணியை மட்டும் வச்சு தைச்சிக்கிட்டே வரலாம். ஏன்னா ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்தாக்கா அது நல்லா இருக்காது. அதனால வந்து இப்படி தான் தைக்கணும். இப்படி தைக்கும் போது தான் கொஞ்சம் நல்ல ஃபினிஷிங் கிடைக்கும்.
தைச்சிக்கிட்டே வரலாம். இப்போ அது அடுத்து லைனிங்கும் நம்ம சேர்த்து தைச்சிக்கலாம். லைனிங் தைக்கும் போது அதை உள்ளே விட்டுறணும், லைனிங்கை மட்டும்தான் தைக்கணும். இப்படி மாற்றி தான் தைக்கணும். 4 பீஸையும் ஒன்றா வச்சு தைக்கவே கூடாது. இப்போ அதையும் தைச்சிக்கிட்டே வந்துட்டோம். ரெண்டு ரெண்டு தையல் போட்டுக்குங்க. சைடெல்லாம் கரெக்டாக பிடிச்சிக்கிங்க. கரெக்டான அளவுக்கு உங்கள்கிட்ட என்ன அளவு கொடுத்துருப்பாங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கரெக்டாக பிடிச்சிக்கிங்க. இப்போ நான் கஸ்டமர் கொடுத்த அளவுலேயே நான் எல்லாம் கரெக்டாக முடிச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம பரட்டிக்கலாம். இதுதான் அந்த இதோட அவுட்டு புக்கு. இப்போ வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் கஸ்டமர் போட்டு பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் எனக்கு இந்த முன்னாடி கொஞ்சம் டிசைன் மட்டும் வச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரா காசு ஆனாலும் பரவாயில்லன்னு இன்னும் கொஞ்சம் அந்த பேட்ச் ஒர்க் வாங்கி ஒட்டியிருக்கேன் தச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.